இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சூறையாடப்பட்ட சிஎஸ்ஐ சர்ச் வசமாக சிக்கிய இரண்டு பாதிரியார்கள் ஈஸ்டர் தினத்தில் பலிக்கு பலி. நள்ளிரவில் நடந்த பகீர் சம்பவம். கோவை மாவட்டம் பந்தயசாலை பகுதியில் செயல்பட்டு வருகிறது சிஎஸ்ஐ பேராலயத்தின் ஆல் சோர்ஸ் தேவாலயம். இங்கு அப்பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் உறுப்பினர்களாக உள்ளனர். முன்னதாக ஆல் சோர்ஸ் தேவாலயத்தில் பாதிரியாராக சார்ல்ஸ் சாம்ராஜ் மற்றும் ராஜேஷ் என்ற இருவர் பணியாற்றி வந்தனர். இவர்கள் பணி செய்த காலத்தில் பாதிரியார் இருவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு மற்றும் தேவாலய விதிகளுக்கு மாறாக செயல்பட்டது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அதிகம் எழுந்தன. ஒரு கட்டத்தில் புகார்கள் அதிகரிக்கவே சிஎஸ்ஐ பேராலயத்தின் நிர்வாகம் இருவரது மீதும் இருந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தியது. அதில் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் விசாரணையில் உறுதியானதை அடுத்து சிஎஸ்ஐ பேராலய பிஷப் திமோத்தி ரவீந்தர் இருவரையும் பணி நீக்கம் செய்து அதிரடி உத்தரவிட்டார். தொடர்ந்து தேவாலயத்தில் ஊழல் செய்து சிக்கிய பாதிரியார்கள் சார்ல்ஸ் சாம்ராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் உடனே தேவாலயத்திற்கு உட்பட்ட குடியிருப்பிலிருந்து காலி செய்ய வேண்டுமென சிஎஸ்ஐ பேராலய பிஷப் திமோத்தி ரவீந்தர் தகவல் தெரிவித்திருந்தார். உடனே பாதிரியார்கள் இருவரும் வீட்டை காலி செய்து வெளியேறுமாறு உத்தரவில் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் உத்தரவு பிறப்பித்து ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் ஊழல் செய்து சிக்கிய பாதிரியார்கள் இருவரும் தேவாலய குடியிருப்பிலிருந்து வெளியேறாமல் இருந்துள்ளனர். தொடர்ந்து பேராலயத்தின் உத்தரவை மீறி தேவாலய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதனால் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளான பாதிரியார் இருவர் மீதும் தேவாலயம் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதிரியார்கள் இருவர் மீதும் காவல்துறை அதிகாரிகள் கைது நடவடிக்கையும் எடுத்துள்ளனர். இதனால் ஊழல் நடவடிக்கைக்கு உள்ளான இரண்டு பாதிரியார்களும் தேவாலயத்தின் மீது விரக்தியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஈஸ்டர் தினத்தன்று ஆல்சோர்ஸ் தேவாலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் போல இந்த ஆண்டும் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடத்துவதற்காக நிர்வாகத்தினர் இரவு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த தேவாலயத்தின் முன்னாள் பாதிரியார்கள் சார்ல்ஸ் சாம்ராஜ் மற்றும் ராஜேஷ் அங்கிருந்தவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டிருந்துள்ளனர். திடீரென அத்துமீறி தேவாலய பிரார்த்தனை அரங்கிற்குள் நுழைந்த பாதிரியார்கள் இருவரும் கண்ணில் படும் பொருளை எல்லாம் சூறையாடியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து தேவாலயத்தின் கதவுகளை தாக்கி உடைத்தவர்கள் விரக்தியின் உச்சத்தில் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களையும் உடைத்து சுக்கு நூறாக்கியுள்ளனர்.
இதை கண்ட அங்கிருந்த ஆலய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அலறி எடுத்து அங்கிருந்து ஓடியுள்ளனர். இதனிடையே அத்துமீறி ஆலயத்தில் நுழைந்து சூறையாடிய பாதிரியார்கள் சார்ல்ஸ் சாம்ராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகிய இருவரும் தேவாலயத்திலிருந்து சில பொருட்களை எடுத்துச் சென்றதாக அங்கிருந்தவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த முன்னாள் பாதிரியார்கள் இருவரும் தப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தேவாலய நிர்வாகிகள் நடந்த சம்பவம் குறித்து புகார் கொடுக்க முடிவு செய்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து தேவாலயத்தின் செயலாளர் பிரபாகரன் பந்தயசாலை காவல் நிலைய போலீசாரிடம் புகார் அளித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்த பந்தயசாலை காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி சென்ற முன்னாள் பாதிரியார்கள் சார்ல்ஸ் சாம்ராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகிய இருவரை கைது செய்தனர். இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து விரக்தியில் தாக்குதல் நடத்திய தேவாலயத்தின் முன்னாள் பாதிரியார்கள் இருவர் மீதும் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புனித நாளான ஈஸ்டர் தினத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை தேவாலயம் ஒன்றில் நள்ளிரவில் புகுந்த இரண்டு முன்னாள் பாதிரியார்கள் விரக்தியில் பொருட்களை சூறையாடியதாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இருவரும் ஊழல் புகாரில் சிக்கியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.